ஓம் சக்தி.
கூட்டு வழிபாடு. இங்கே சன்னதியில் அபிடேகம் நடைபெறும் போதும் 1008 108 மந்திரங்கள் ஓதும் போதும் வழிபாட்டு பாடல்களை பாடும் போதும் மற்ற பக்தர்களும் சேர்ந்து பாடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டால் பழவினைகள் மாறும், சக்தி அருள் கிட்டும், துன்பம் நீங்கும். நிலத்தை பக்குவப்படுத்தி பயிர் வளர்ப்பது போல உங்கள் மனத்தை பக்குவப்படுத்தி ஆன்மீக பயிரை வளர்க்கிறேன். அந்த மனப்பக்குவம் அடைவதற்காகவே மூல மந்திரம் 1008 108 மந்திரங்கள் தந்துள்ளேன். எவன் ஒருவன் விடியற்காலை எழுந்து 1008 108 மந்திரம் படித்து மன ஒருமையுடன் 1008 நாட்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வருகிறானோ அவனையும் அவன் சந்ததியையும் காப்பாற்றுவேன். எது கடமை? என்னை வழிபடுவதுதான் உன் அன்றாட கடமை. உனக்கு அளிக்கப்பட்டுள்ள உத்தியோகம்தான் உனக்கு கிடைத்துள்ள ஓய்வு. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.